வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மூட்டை மூட்டையாக சிக்கிய கருப்பு பணம், அதிரடி சோதனையில் ஈடுபட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள். 2026 சட்டசபை தேர்தலில் இரண்டாவது முறை எப்படியாவது திமுக வெற்றியடைய வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் அமர்த்த வேண்டும், ஸ்டாலினை இரண்டாவது முறை முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காக இதுவரை கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழக மக்களிடம் வரி மற்றும் ஒட்டுமொத்த நிதிகளையும் மோசடி செய்து திமுக கடந்த 4.5 ஆண்டுகள் செய்த சாதனைகள் என்ன என்று கேட்டால் அது ஜீரோவாகத்தான் இருக்கிறது. பெயரளவிற்கு நலத்திட்ட உதவிகளை செய்துவிட்டு அதற்கும் கலைஞரின் பெயரை சூட்டிவிட்டு மக்களை ஏமாற்றிவிட்டார் ஸ்டாலின் என்ற குற்றச்சாட்டுகள் இருந்துள்ள நிலையில் புதிதாக தமிழக வெற்றிக் கழகமும் தமிழக மக்களின் மனதில் இடம் பிடிக்க ஆரம்பித்து விட்டது. இதனால் திமுக இந்த முறை தோல்வி உறுதிதான் என்ற தகவல் வெளியானவுடன் பழைய ஓய்வூதிய திட்டம், இளைஞர்களுக்கு அதாவது மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் பொங்கலுக்கு 3000 ரூபாய் என்று வரிசையாக நலத்திட்ட உதவிகளையும் மீண்டும் தொடங்கியுள்ளார். ஆனால் இது மட்டும் போதுமா என்று கேட்டால் ஓட்டிற்கு பணத்தை கொடுப்பதற்கு ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருவதாக தகவல்களும் தற்பொழுது கசிந்துள்ளது. நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக 2026 தேர்தல் அமையும். அமைச்சர்கள் மற்றும் அவர்களது பினாமிகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள ரகசிய அறைகள் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாகவும் நிச்சயம் இந்த முறை திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவது மட்டுமல்ல சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான். ஏனென்றால் அமைச்சர்களது பினாமிகளது ரகசிய அறைகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாகவும் விசாரணை தீவிரமடைந்திருப்பதாகவும் எப்ப வேண்டுமானாலும் அவர்களிடம் விசாரணை நடத்தி பறிமுதல் செய்யப்பட்டால் அதற்கு சொந்தமான ஒட்டுமொத்த ஆவணங்களையும் பயன்படுத்தி அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யலாம். எப்படி இரவோடு இரவாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டாரோ அதேபோல் நிச்சயமாக மற்ற அமைச்சர்களும் கைது செய்யப்படுவார்கள். இது ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முறை திமுக தோல்வியடைந்து விட்டால் நிச்சயம் அடுத்த 15 ஆண்டுகள் திமுக அரியணையில் ஏறுவது கடினம் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதுவரைக்கும் திமுக அதிமுக என்ற போட்டிதான் நிலவி வந்தது. தற்பொழுது புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் மனதில் இடம் பிடிக்க ஆரம்பித்து விட்டதன் காரணமாக ரகசிய அறையில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை மூட்டை மூட்டையாக மக்களிடம் கொடுத்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்ற நம்பிக்கையில் திமுக இருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.